கண்டனம் தெரிவித்த ஒரு மணி நேரத்தில் கைது நடவடிக்கையில் ஈடுபட்ட காவல்துறை. தமிழகத்தில் ஒரு பலம் வாய்ந்த அமைப்பாகவும் ஒரு சமூக பிரதிநிதித்துவத்தோடு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாகவும் கருதப்படுகிறது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். இதன் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு கண்டன செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியில் கரூர் மாவட்டம் சேர்வைக்காரன்பட்டியில் நடைபெற்ற கொலைவெறி தாக்குதலை கண்டித்து அந்த செய்தி வெளியாகியிருந்தது. பின்னர் இன்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கரூர் மாவட்ட நிர்வாகிகள் நேரடியாக சேர்வைக்காரன்பட்டியில் உள்ள வெள்ளாளர் சமூகத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தனர். அழுத்தம் கொடுத்த அரை மணி நேரத்தில் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனையில் ஈடுபட்ட பறையர் சமூகத்தை சார்ந்த நான்கு குண்டர்களை உடனடியாக கைது செய்துள்ளது. இதில் இன்று கரூர் மாவட்டம் சேர்வைக்காரன்பட்டியில் பொதுமக்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் எம் பி ராஜ்குமார் அவர்கள் கூறியதாவது: வெள்ளாளர் சமூகத்திற்கென்று ஒரு பிரதிநிதித்துவத்தோடு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அண்ணா சரவணன் அவர்களது தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் எங்களை தயங்காமல் அழைக்கலாம். உடனடியாக அந்த பிரச்சனை சட்ட ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் தீர்த்து வைக்கப்படும் என்பதை அங்குள்ள வெள்ளாளர் சமூக மக்களிடம் ஆணித்தரமாக தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமின்றி வெள்ளாளர் சமூக மக்கள் ஒரு ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்றும், அரசியலில் வெள்ளாளர் சமூகத்தின் வாக்குகள் சிதறாமல் வெள்ளாளர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும், வெள்ளாளர்களின் அரசியல் பிரவேசம் என்பது ஒட்டுமொத்த வெள்ளாளர்களின் ஒற்றுமையில் இருக்கிறது என்றும், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகளில் வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த ஒரு பொறுப்பில் இருந்தாலும் தனது சமூகத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்றும், தனது சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக களத்தில் நிற்க வேண்டும் என்றும், கட்சி பேதமின்றி ஒரு ஜாதிய வட்டத்திற்குள் செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி மிக விரைவில் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தமிழகம் முழுவதும் நமது வெள்ளாளர் மக்களின் ஒற்றுமையை முன்னிறுத்தி அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டங்களை நடத்த உள்ளதாகவும், விரைவில் கரூர் மாவட்டத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட உள்ளதாகவும், நம் மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசிற்கு முன்வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் ஒரு அரசியல் பிரவேசம் உள்ள ஒரு கட்சியாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அண்ணா சரவணன் அவர்கள் தலைமையில் நமது மக்களை ஒற்றுமைப்படுத்தி நிற்க உள்ளது என்பதையும் தெரிவித்தனர்.
இதுக்கு மேலே ஒற்றுமை இல்லாம இருந்தோம்னா அவ்வளவுதான், மொத்தமா காலி பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம ஒரு பிரச்சனை கேள்விப்பட்டா நம்ம போய் நிக்கணும். நல்லதுக்கு போறீங்களா இல்லையோ, ஒரு கெட்டதுக்கு போய் நிக்கணும், புரியுதுங்களா? அதனால இப்ப பாதிக்கப்பட்டது அவர் குடும்பம் மட்டும் இல்ல, அடுத்த நிமிஷம் அடுத்த வாரம் உங்களை அடிப்பான், அதுக்கு அடுத்த வாரம் இன்னொருத்தவங்களை அடிப்பான். இப்படியே தொடர்ந்து போக கூடாது.